அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் November 20 முதல் December 20, 2024 ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பார்ட்னர் வழி அதிர்ஷ்டம் அலைமோதும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். பார்ட்னர் வழி அதிர்ஷ்டம் அலைமோதும். ஸோ இப்போ இந்த தலைப்புலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், பார்ட்னர் அண்டு சூழல் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும், அதிர்ஷ்டகரமாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. ஏன் இதை மாதிரி அறிவுறுத்தல் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசியதிபதியான அந்த சுக்கிரன் 1, 6 கூடையவன். அவன் ஆக்சுவலாக 8ல் போய் மறைகிறான். அப்போ 6ஆம் இடத்தது 8ல் இருக்கிறப்ப டேஞ்சர். லக்னாதிபதி 8ல் மறைகிறப்ப எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும், ஆக்சிடெண்ட் ஆகிறது, சிக்கல், நினச்சதுக்கு மாறாக நடக்கிறது, இப்படிலாம் பலன் சொல்ல வேண்டியிருக்கும். ஆனால் அதே லக்னாதிபதி சுக்கிரன் 6ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால அவன் 8ல் போய் மறைகிறது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு அது சூப்பராக இருக்குங்க. விபரீத ராஜயோகம் ஏற்படும். குத்து மதிப்பாக நீங்கள் செய்கிறது அது கூட பெரிய அளவுக்கு சக்ஸஸை கொடுக்கும். அந்த 8ல் எது வரைக்கும் 8ல் இருப்பார்னா 3/12/2024 வரைக்கும் 8ஆம் இடத்துல இருக்கார். இதுவும் பாசிட்டிவ் தான். அதற்கடுத்தது 9ஆம் இடம் போயிடுவார், நட்பு வீட்டுக்கு போயிடுவார். அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நீங்கள் பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இது சரியில்லை அது சரியில்லை உடம்பு சரியில்லை சூழல் சரியில்லை அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டே செய்வீங்க. அது பூர்வ பாக்கியம் பக்கவா இறுதி வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். அண்டு உங்கள் லக்னத்துக்கு 5 குடைய 2 5 குடைய அந்த புதன் முழு சுபர், அவர் 7ஆம் இடத்துல இருக்கார். யார் கூட சேர்ந்திருக்கார்? 4ஆம் இடத்ததிபதியோட.
உங்கள் வித்தை திறமை வெளிப்படும் நேரம், அதற்கேற்ற சூழல் அமையும், பக்காவாக இருக்கும். அதனால தான் பார்ட்னர் வழி அதிர்ஷ்டம் அலைமோதும் அப்படின்ட்டு இருக்கேன். பார்ட்னர் மாத்திரமல்ல, அதற்கேற்ற சூழலும் அமையும். அந்த நிபுணத்துவம் வெளிப்படும் எக்ஸலண்ட்டாக. சூரியன் புதன்கிறது நிபுணத்துவ யோகம். மற்ற ராசிக்கெல்லாம் எப்படியோ ரிஷப லக்னம் அண்ட் ரிஷப ராசிக்கு எக்ஸலண்ட்டாக வெளிப்படுத்தும். ஏன்னா 4 5 குடைவர் சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்கிறப்ப அப்படி ஒரு நிபுணத்துவம் வெளிப்படும். அவங்களுடைய என்னமோ தோணுச்சு செஞ்சேன்னு சொல்லி அதிரடியாக அதிர்ஷ்டங்கள் நன்மைகள் அடைய முடியும். அண்டு கல்யாண வயசில் இருக்கக்கூடிய அந்த இவங்க வரனே அமையலை பிரச்சனையாக இருக்குங்கிறது இந்த மாதம் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அதை பயன்படுத்திக்கங்க. விட்டு கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கணும். ரொம்ப எதிர்பார்ப்பு வைத்துக்கொண்டு என்னென்ன வேணும், இப்படி தான் இருக்கணும், இப்போ என்னென்ன இந்த ரெக்குவயர்மெண்ட்டுன்னு வச்சுக்கிட்டு அழகாக இருக்கணும், இவ்வளவு சம்பாதிக்கணும், இந்த காஸ்ட்டாக இருக்கணும், இல்லை அதாக இருக்கணும், இதாக இருக்கணும், அதெல்லாம் விட்டு கொடுங்க. அப்போ சூப்பரான நல்ல வித்தை திறமை உள்ள உங்களுக்கு அப்படி ஒரு லவ்வபிள் பார்ட்னர் அமைவாங்க. பையனுக்குன்னா பொண்ணு அப்படி, அது மாதிரி பொண்ணுக்குன்னா நல்ல கணவன் அப்படி அமையறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் எக்ஸலண்ட்டாக இருக்குது. நல்ல சுகத்தை அனுபவிக்கிறது, அந்த பார்ட்னர் வழியாகவும் பெரிய அளவுக்கு நன்மைகள், லாபங்கள், வருமானங்கள், சொத்துக்கள் வர்ற மாதிரியும் இருக்கும். ஸோ அதை ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் மனசில் வச்சுக்கணும். அந்த புதன் வந்து 27/11/2024 அன்று அஸ்தங்கதமாகிறார். அந்த வக்ரம் அஸ்தங்கதம் ஆகிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 1/12 அஸ்தங்கதம், 2/11 வக்ரம் பெறுறது. ஸோ வக்ரம் அஸ்தங்கதம்ங்கிறது புதன் அடிக்கடி அப்படி பண்ணிகிட்டு இருப்பார். ஏன்னா சூரியனுடைய இணைந்து பயணிக்கக்கூடியவர். உங்கள் புத்தியும் அப்படி தான் இருக்கும். அப்படியே சரி நடக்கிறது நடக்கட்டும், கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்னு. ஏன்னா சூரியனோட நம்ம இறங்கி யார்ட்டையும் போய் கேட்க வேண்டியதில்லை, வர்றதை சிறப்பாக செய்வோம். ஆனால் நல்ல வேலைக்காரர்கள். உங்கள் ராசி சிம்பிளே பார்த்தீங்கன்னா மாடு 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 மாதிரி உழைக்கக்கூடிய ஜீவன். நல்ல அசுர குரு வேறையா, நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூடும் இருக்கும், பக்கவாக இருக்கும். ஸோ அந்த அஸ்தங்கதம் ஆகிறப்ப வக்ரம் பெறுறப்ப கொஞ்சம் நினச்சதுக்கு மாறாக நடக்கிறது அப்படி இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் Astro Mind therapy அன்புள்ளங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பெருசாக எதிர்பார்ப்பு வச்சுக்க மாட்டீங்க. அப்போ கூட குறைச்ச நீங்கள் பிகவ் பண்ணுற மாதிரி எதிர்பார்த்து செஞ்சால் மாறிடும் வக்ரம் பெறுறப்ப. ஸோ அந்த மாதிரிலாம் வர்றதை தவிர்த்துக்க முடியும், மெடிடேட் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காந்துக்கணும். அப்போ ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு அப்படி ஒரு அற்புதமான வாய்ப்புகள், சூழல்கள், பார்ட்னர்கள்லாம் அமைவார்கள். அண்டு ஏழாம் இடத்ததிபதி நீச்சமாகிறார். 7 12 குடையவன். ஆனால் ஏழாம் இடம் வலுக்குது. ஒரு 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 பாவகம் வேலை பார்க்கறதுக்கு அந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய கோள் தான் முதல்ல வேலை பார்க்கும். அதனால தான் பார்ட்னர் வழி சூப்பர்ன்ட்டு. ஆனால் 7 குடையவன் நீச்சம். உங்களுக்கு அவன் அந்த 7 குடையவன் ஆகாதவன் தான். வெட்டி அலைச்சல், வீண் விரயம், பிரச்சனையை கொடுக்கறது, எதிர்பாராத நம்மளை உசுப்பேத்தி ரணகலமாக்குறது, அப்படி பண்ணக்கூடியவங்களாக தான் இந்த செவ்வாய் இருப்பாங்க உங்களுக்கு. ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளவங்களுக்கு. அதனாலேயே இவங்க லைட்டாக ஆஃப் ஆகிட்டே இருப்பாங்க. ரொம்ப தாங்கலைன்னா தான் முறிச்சு விட்ருவாங்க, என்ன செய்யணுமோ செஞ்சு விட்ருவாங்க. ஏன்னா 6ஆம் இடத்ததிபதியாக இருக்கா, பேசுகிறதுக்கு கூட பயப்படுவாங்க. ஏன்னா 2ஆம் இடத்ததிபதி புதன், பயம் குழப்பம் இருக்கும், தேவையில்லாமல் ஏன் பேசிட்டு. ஆனால் செய்கிறத கரெக்டாக செஞ்சு விட்ருவாங்க, காலி பண்ணி விட்டுருவாங்க. ஏன்னா அந்த லக்னாதிபதியாக 6ஆம் இடத்ததிபதியாக வர்றதால செயலில் தான் இருக்கும், பேச்சு இருக்காது. யாருக்கு? ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களான உங்களுக்கு. அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் சூழல்கள் வழியாகவும் பார்ட்னர் வழியாகவும் பக்கமாக இருக்கும். பெரிய கண்டங்களோ பெரிய அளவுக்கு விரயங்களோ இல்லாமல் இருக்கும். ஏன்னா செவ்வாயும் நீச்சமாக இருக்கார். ஆனால் லக்னத்தில் உள்ள லக்னத்துக்கு 5ல் உள்ள அந்த கேது செவ்வாயை போன்று வேலை செய்யக்கூடியவர் புத்தியில் குழப்பத்தை, தடுமாற்றத்தை, பயத்தை அப்படி கொடுப்பார். ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அந்த வேலையெல்லாம் வேண்டாம். அதுக்கு தான் ஜெப தியானம் பண்ணிக்கணுன்ட்டேன். பண்ணிட்டீங்கன்னா இது திராவை தான், தெரியாமல் செஞ்சிட்டோம், இது விரயம்தான் ஆக போகுது, இது வேஸ்ட்டு தான் அப்படின்னு நினைப்பீங்க. அது அதிர்ஷ்டமாக மாறும். ஏன்னா 11 உள்ள அந்த ராகு அப்படி ஒரு அதிர்ஷ்டமாக மாற்றி கொடுப்பார். ஆனால் உள்ளுக்குள்ளே அப்படி குழம்பிருப்பீங்க, பயந்துருப்பீங்க. அண்டு உங்களுக்கு 3ஆம் இடத்ததிபதியான சந்திரனும் 2ஆம் இடத்துல இருக்கிறது பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா தேவையில்லாமல் முயற்சி பண்ணி விரயம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சந்திரன் 2ல் இருக்கிறப்ப நிலையற்ற வருமானம்னு சொல்கிற மாதிரி ஆகும். அதனால் ஏன்னா இந்த மாதம் ஸ்டார்ட் ஆகிறப்ப அந்த பலன் சொல்கிற இந்த 20ஆம் தேதி 2ஆம் இடத்துல தான் இருக்கார். 28 டிகிரியில் இருந்தாலும் 2 தான். இது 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 வந்து அது ஒரு முகூர்த்தம் மாதிரி அப்படி வச்சு தான் பலன் சொல்லணும். ஸோ அதனால் பொருளாதார ரீதியாக சிக்கனமாக செலவு பண்ணிக்கணுங்கிறத ஒண்டி நாம வச்சுக்கோங்க. ஏன்னா 12ஆம் இடத்ததிபதியும் நீச்சமாகிறார். ஓரளவு இந்த சிக்கனம் வரும். பட்டு சூழல் வாய்ப்புகள் அது வந்து தனக்கு பெருமை வரணும்னு. ஏன்னா 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். உங்களை அறியாமல் பெருமைக்காக அந்தஸ்து மரியாதைக்காக ஓவராக செலவு பண்ணி இழக்கிற மாதிரி ஆகிடும். அண்டு உங்கள் லக்னாதிபதி 8ல் இருக்கிறது 9ல் இருக்கிறது நல்லதுன்னு 9 10 கூடையும் ஆட்சியாக இருக்கான். அப்போ அந்த பூர்வ பாக்கியம் எக்ஸலண்ட்டாக வேலை பார்க்குங்க. இந்த சுக்கிரனும் 3/12/2024 9க்கு போகிறப்ப மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் சொன்ன மாதிரி அதிர்ஷ்டங்கள் அலை மோதும். அப்படி ஒரு திருப்தியே அப்பா பல தேக்க நிலைகள் ரிலீவானிச்சுப்பா. இந்த பிரச்சனை கல்யாணம் ஆகலைங்கிறது கல்யாணத்துக்கு ஓகே ஆகிடுச்சு, வேலை கிடைக்கலைங்கிறது வேலை கிடைக்கும், ரொம்ப லாங்கிங்காக இருக்கிறது வேலை கிடைச்சிரும். ரொம்ப ரொம்ப லாங்கிங்காக எதிர்பார்த்துட்டு ஃபாரின் போகணும், பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், பெருசாக செய்யணும், அதெல்லாம் இன்றைக்கி இந்த மாதத்தில் இந்த ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் பக்கமாக செஞ்சுக்கலாம். எந்த தடையோ விரயமோ இல்லாமல் தப்பிக்க முடியும். ஏன்னா அந்த 9 10 கூடைய அந்த சனி பகவானும் ஆட்சியாக இருக்கிறார். ஆனால் அவர் பூர்வ பாக்கியாதிபதி ஆஸ் வெல் அஸ் தர்ம கர்மாதிபதியாக வந்து ஆட்சியாக இருக்கிறது சிறப்பு தான். பட் ரொம்ப பெருமை புகழை நம்பிக்கிட்டு, ஏன்னா ஏழில் வேறு சூரியன் இருந்து நீங்கள் ஒரு பெரிய அப்பா டக்கர்னு நினச்சிட்டு ஓவராக செலவு பண்ணி வீணாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது தன விரயமும் ஆகும், புகழும் கிடைக்காது, ரெண்டும் வீக்காக போகும். அதில் ஒண்டி கவனம் வச்சுட்டிங்கன்னா ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு எக்ஸலண்ட்டான பீரியடுங்க. அண்டு சூரியனும் பார்த்தீங்கன்னா 16/12/2024 வரைக்குமே அந்த 7ஆம் இடத்துல தான் இருக்கார். 4ஆம் இடத்ததிபதி 7ல் இருக்கிறப்ப உங்கள் வித்தை திறமை மூலமாக மற்றவர்களை எப்படி வேலை வாங்கலாம், இல்லை மேலதிகாரிகள், தந்தை போன்று உள்ளவர்கள், பெரியவங்க, அரசியல்வாதிகள், அவங்கெல்லாம் கூட உங்களோட கூட்டு சேர்ந்து நல்லபடியாக வர்ற மாதிரி வரும், சிறப்பாக இருக்கும். பட் நல்ல தசாபத்தி நடந்துட்டு இருந்துச்சுன்னா அபரிமிதமாக பார்த்துருவீங்க. அண்டு கொஞ்சம் சுமாரான தசாபத்தி இருக்குன்னா கொஞ்சம் கவனம் வேண்டும். ஏன்னா சூழல், பார்ட்னர் வழியாக அதிர்ஷ்டங்கள் வரும்ன்ட்ட இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு தவறான ஆளுங்களை அது ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பையும் கொடுக்கும். ஏன்னா சூரியன் வந்து நீச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார். அவரை நம்பி தான் அந்த புதனும் பலனை தருவார். ஏன்னா அஸ்தங்கதம் ஆகிறது, வக்ரம் பெறுறது, இதெல்லாம் வந்து தேவையற்ற தடுமாற்றத்தை எதிர்பார்த்து செய்யறது மாறாக நடந்து சிக்கல் வர்ற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அபரிமிதமான வெற்றிகளை லாபத்தை கொடுக்கறதுக்கு ராகுவும் சுக்கிரனும் எக்ஸலண்ட்டாக வேலை பார்க்குறார். அண்டு தொழில் வேலை ரீதியாகவும் லாபங்களை கொடுக்கறதுக்கும் சனி பகவானும் வேலை பார்க்குறார். அவர் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறதால சில பாதகங்களையும் அவர் கொடுப்பார். மற்றவங்க அப்படி உதவி செய்கிறாங்க, பெரிய மனிதர்களே பார்ட்னராக வந்தாங்கன்னு ரொம்ப வலிஞ்சி இறங்கி தேவையில்லாமல் விரயங்களை உங்கள் மன நிம்மதியை குறைச்சிக்கிற மாதிரி சில விஷயங்களும் நடக்கும். அதுக்கு தான் மெடிடேட் பண்ணிக்க சொல்கிறேன். Astro Mind therapy அன்புலங்கள் ஜெப மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை யார்கிட்டையாவது, எந்த சாமியார்ட்டையாவது குருகிட்ட போய் தீட்சை வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை செய்யணும். மாற்றிக்கிட்டே மாற்றி மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆன்ம சாதனை எதை வேணாலும் பிடிக்கலாம், ஒரே இதை தொடர்ச்சியாக செய்யணும். But in addition to that நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய தகுதி, திறமை, படிப்பு எல்லாமே லிமிட்டட் தான். அவன் அருள் இருந்தால் தான் அன்லிமிட்டடாக இருக்கும். அதனால் அந்த ஆன்ம சாதனையை செஞ்சுட்டு ஒரு 10 minutes without doing anything அப்படியே உடம்பை கவனிக்கிறது, மூச்சை கவனிக்கிறதுன்னு பண்ணுறப்ப மிராக்கில் பார்க்கலாங்க. பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதனால தான் நான் வந்து அதிர்ஷ்டங்கள் அலைமோதும்ட்டேன், பார்ட்னர் வழியாகவும் சூழல் வழியாகவும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.